Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஹீரோயின், அதாவது இது வரைக்கும் வெளித்திரையில் வந்து இவங்க ஒரு சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்த ஒரு நடிகை அபிநயா. ரொம்பவே அழகான ஒரு நடிப்பு. ரீசெண்டாக நிறைய ரூமர்ஸ்லாம் வந்திருந்தது. அப்பயே வந்து இவங்க வந்து ரிவல் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்துகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி வந்து இவங்களுக்கு engegment முடிஞ்சிருக்கு. அதை பற்றி அஃபிஷியலாக வந்து இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்கள இதுக்கு முன்னாடி நம்ம நாடோ நாடோடிகள் படத்தில் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய மூவிஸ் வந்து பண்ணிட்டாங்க. அவங்களும் அவங்களோட பேரும் சேர்ந்து மணி அடிக்கிற மாதிரி ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. engegment ஆகிட்டுருக்கு. Ring the bells, count the blessings, forever start today அப்படின்னு சொல்லி எங்கேஜ்டு அப்படின்னு சொல்லி போஸ்ட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அபிநயா பொறுத்த வரைக்கும் பேச முடியலை அப்படின்றத அவங்களோட அந்த மூவியில் பார்த்தா கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இருக்கும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ். உண்மையிலேயே சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. ரீசெண்டான டேஸில் நிறைய ரூமர்ஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் ஆச்சு. அது எல்லாத்துக்கும் பதிலளிக்கிற மாதிரி நான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கும் அவங்களோட காதலருக்கும் ரீசெண்டாக வந்து engegment முடிஞ்சிருக்கு. அதை பற்றி அஃபிஷியலாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அபிநயா மல்டி டேலண்டடான ஒரு பொண்ணு, ரொம்பவே ஹார்ட் ஒர்க்கிங் ஒரு பர்சனும் கூட. வாழ்த்துக்கள் அபிநயா, உங்களோட வளர்ச்சி மென்மேலும் வளரட்டும். அதே மாதிரி உங்களோட இல்லற வாழ்க்கையும் சிறப்பாக அமையணும். ரொம்பவே சூப்பராக அந்த engegment நடந்த அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அபிநயாவுக்கும் அவங்களோட பெட்டர் ஆஃபுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள்.